அனைவருக்கும் வணக்கம். நான் ஐஸ்வர்யா. ஆசான் நினைவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உளவியல் துறையில் முதலாம் ஆண்டு மாணவி நான். இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு மாண்புமிகு மகளிர். அமிழ்தினும் இனிய தமிழ் மொழியே, என்னை ஆளாக்கி நிறுத்திய என் தாய்மொழியே. மழலை தமிழில் பேசிய என்னை இன்று மகளிருக்காக பேச வைத்த உன்னை போற்றி வணங்கி இவ்வுரையை தொடங்குகின்றேன். பெண்கள் நாட்டின் கண்கள், மகளிர் பூந்தளிர். பூந்தளிர்கள் ஒன்றாய் சேர்ந்து பூங்கொத்தாக மாற மனம் பூத்தாடும். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் என்பது பாரதியின் கூற்று. ஆம், பெண்களை பேதை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம் பெண் என்றெல்லாம் பல்வேறு பெயர்களோடு அழைத்தாலும் பெண் என்று சொல்லும்போது அது நெகிழ்ச்சியே. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி அண்ட சராசரத்தில் தனது கால் பதித்து விட்டாள் பெண். ஒரு பெண் இரவில் தன்னந்தனியாக தைரியமாக என்று நடமாடுகிறாளோ அன்றுதான் நாம் முழு சுதந்திரம் பெறுவோம் என்றார் பாரதி. ஆனால் அந்த இரவையே பகலாக்கி தானே ஆதவனாகி உழைக்கும் நம் கால் சென்டர் பெண்கள் மாண்புமிகு மகளிரே. துணிவுக்கு மட்டுமல்ல, துரித உணவை கொண்டு சேர்ப்பதிலும் நாம் பெண்களை காண முடிகிறது. இவர்களை மாண்புமிகு மகளிர் என்று சொல்லுவதில் ஐயமேதும் இல்லையே. வியந்து நின்று விமானத்தை பார்த்த பெண்கள் இன்று அதை இயக்கும் அளவிற்கு முன்னேறியிருக்கிறார்கள். இத்தகு தன்னம்பிக்கை வாய்ந்த பெண்கள் அனைவரும் மாண்புமிகு மகளிர் தானே. ஆணுக்கு பெண் அடிமை என்றார்கள் அன்று. ஆனால் அந்த ஆணையே பெற்றுத் தருவது பெண்தான் என புரியவில்லை போலும். ஆணுக்கு பெண் நிகரென மாறினாலும் அந்த ஆணுக்கு நிழலாக தன்னை மாற்றிக்கொள்ளும் பெண்கள் மாண்புமிகு மகளிரே. ஆட்டோ ஓட்டுவது முதல் ஆட்டோமொபைல் கடை வரை, கல்லுடைக்கும் பெண் முதல் கல்பனா சாவ்லா வரை அனைத்து துறைகளிலும் சாதிக்கும் பெண்கள் அனைவரும் மாண்புமிகு மகளிரே. சுயமாக சிந்திக்கும் பெண்கள் சுயதொழில் செய்து வருமானம் ஈட்டவில்லையா? சமூகம் அவர்களை போற்றவில்லையா? அரசாங்கம் அவர்களை பாராட்டவில்லையா? நாமும் சொல்வோம் மாண்புமிகு மகளிர் என்று. பெண்ணே, நீ ஒரு மலராயிரு உன்னை மதிப்பவருக்கு, முள்ளாயிரு உன்னை மிதிப்பவருக்கு என்ற வரிகளுக்கேற்ப தன்னையும் காத்து தன் குடும்பத்தையும் போற்றி பாதுகாக்கும் பெண்கள் அனைவரும் மாண்புமிகு மகளிர்தானே. அரசவைக்கு வர அஞ்சிய பெண்கள் இன்று நாடாளவில்லையா? அந்நிய நாட்டில் தனது கால் பதிக்கவில்லையா? ஔவையார் முதல் ஔடதம் கொடுக்கும் பெண் மருத்துவர் வரை அனைவரும் மாண்புமிகு மகளிரே.
ஒரு பெண்ணின் கல்வி அந்த குடும்பத்தின் சந்ததிக்கே ஒளி கொடுக்கும் என்பதற்கேற்ப கல்வித்துறையில் சாதிக்கும் பெண்கள் மாண்புமிகு மகளிரே. நாட்டை தாய்நாடு என்கின்றோம், மொழியை தாய்மொழி என்கிறோம், ஓடும் நதிகளுக்கு பெண்கள் பெயரை சூட்டுகின்றோம். பெயர் சூட்டிவிட்டோம், பெண்களை போற்றிவிட்டோம் என்றில்லாமல் அவர்களுக்கும் அவர்களது கருத்துகளுக்கும் மரியாதை கொடுத்து மதிப்பளித்து உண்மையாக மகளிரை போற்றுவோமாக. பாரதி கண்ட புதுமை பெண்களாய், பார்ப்போற்றும் பதுமைகளாய் அன்றும் இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு மகளிர் அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.